இன்றைய மன்னா ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ரெண்டு ராஜாக்கள் மூன்று பதினேழு. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை அநேக முறை நம்ம தியானித்திருக்கிறோம். ஆனால் மீண்டும் ஒரு முறை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். கர்த்தருடைய அற்புதம் எப்படி நமக்கு நடக்கும்? நேற்றைய தினத்துல பார்த்தோம், ஆராய்ந்து முடியாத அதிசயங்களை, எண்ணி முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார். அவர் செய்கிற பெரிய காரியம் எப்படி இருக்கும் என்றால், நமக்கு வேண்டிய அற்புதத்துக்கு தேவையான எந்த ஒரு வழிவகைகளும் இல்லை என்றாலும் நமக்கு நடப்பிக்க வேண்டிய அற்புதம் நடக்கும். இங்க சொல்லப்பட்டிருக்கு, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் உங்கள் வாய்க்கால்களும் பள்ளத்தாக்குகளும் தண்ணீரால் நிரம்பும். தண்ணீரால் நிரம்பப்படுவதற்கு அல்லது தண்ணீர் கிடைப்பதற்கு காற்றும் மழையும் அவசியம். அந்த சமயத்துல அவர்கள் ஒரு வனாந்திரத்துல இருந்தாங்க. ஆனா வனாந்திரத்துல எந்த மாற்றமும் நடக்கல, மழையும் வரல, காற்றும் வரல, வனாந்திரம் வனாந்திரமாகவே தான் இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு வேண்டிய தண்ணீர் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். அதே போல அவர்களுக்கு தண்ணீர் கிடைத்தது. உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம், அப்படியே இருந்த மாதிரியே எல்லாமே இருக்கு, எதுவுமே நடக்கல, எதுவுமே மாற்றமாகல, வனாந்திரம் வனாந்திரமா தான் இருக்கு, அற்புதத்துக்கு ஏதுவான எந்த ஒரு வழிவாசலும் தெரியல நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொன்னதை செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் உங்களுக்கு அற்புதத்தை எப்படி வேணுமானாலும் செய்யலாம். அது அவருக்கு எளிதான காரியம். ஆகவே காற்றையும் மழையும் இல்லையே நினைச்சு சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு வேண்டிய அற்புதம், உங்களுக்கு வேண்டிய தண்ணீர் கர்த்தரிடத்திலிருந்து வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க. அநேகர் சோர்ந்து போயிருக்கிறாங்க, எதுவுமே மாற்றம் நடக்கலையே, எல்லாம் இருந்த மாதிரியே இருக்கு, வனாந்திரமாவே இருக்கு, ஆனா எப்படி எனக்கு தண்ணீர் வரும்னு தெரியலேன்னு அவங்களெல்லாம் உற்சாகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே அவங்களுக்கு அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுவீராக, நன்மையினால் திருப்தி ஆக்குவீராக, நன்மையினால் முடிசூட்டுவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. அவங்களுக்கு வேண்டிய அற்புதம் இன்றைக்கே நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென்.